நீயா நானான்னு ஒரு நிகழ்ச்சி. அந்த நிகழ்ச்சியில ஒரு அம்மா வந்து சொல்றாங்க, சிங்கிள் பேரண்ட்ஸ் எல்லாம் ஒரு பக்கம் உட்கார வச்சிருக்காங்க. அந்த அம்மா சொல்றாங்க, எனக்கு ரெண்டு பசங்க, என் கணவர் என்னை விட்டுட்டு மறையும் போது எனக்கு இருபத்தெட்டு வயசு, நான் திருமணம் பண்ணிக்கணும்னு சொல்லி குடும்பத்துல பெரிய அழுத்தம், என்னால தனியா வாழ முடியல, என் பிள்ளைங்க தடுமாறிடுவாங்க, நான் ஒரே ஆளா வைராக்கியம் பண்ணேன். ஆனா என்னால வெளியே எங்கேயும் போக முடியாது, எல்லாரும் என்னை வேற மாதிரி பார்ப்பாங்க, என் பிள்ளைய வளர்ந்துருவாயின்னு மூச்சை புடிச்சிட்டு இருபது வருஷம் ஓடினேன். இன்னைக்கு என் பிள்ளைங்க என்னைய ராணி மாதிரி பாத்துக்கிறாங்க, நான் கௌரவமா இருக்கேன், என் கணவர் இருந்தா கூட பார்த்துருப்பாங்களான்னு தெரியலங்கிற. இதை அம்மாக்கள் மட்டும்தான் செய்ய முடியும்னு சமூக ஊடகத்துல பதிவிடுறேன். அது கீழே ஒரு நண்பர் எனக்கு தனியா வந்து இன்பாக்ஸ்ல மெசேஜ் பண்றாரு, நண்பா நீங்க சொன்னது போல எங்க அப்பா தவறும் போது எங்க அம்மாக்கு வயசு இருபத்தி எட்டு, நாங்க ஆம் நாலு ஆம்பளை பசங்க, இன்னைக்கு அதுல ரெண்டு பேர் போலீஸ், நான் வக்கீல், என்னுடைய தம்பி எம்பிஏ முடிச்சுட்டு ஒரு ஐடி கம்பெனில மேனேஜரா இருக்காங்கிற. அறிவு உங்களை வியூகம் வகுக்க செய்யும், அன்புதான் உங்களை தியாகங்கள் செய்ய வைக்கும்.
ம்
அன்பு அறிவு ஜெயிக்கவே முடியாது நடுவர்களே. உற்ற நேரத்தில் அன்பு, நீங்க ஒண்ணு இல்ல, சமூகத்துல அன்பு இல்லைன்னு வைங்க. ஒரு சாதாரண ரோட்ல பாருங்க, திடீர்னு ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, இன்னைக்கு மருத்துவ வசதிகள் கூடி போச்சு, நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் அடிச்சா உடனே வருது, எல்லாம் ஆகி போச்சு. ஆனா ஒரு ஆக்சிடென்ட் நான் சமீபத்துல பாக்குறேன், எல்லாரும் சுத்தி கூடிடுவாங்கல்ல, போட்டோ எடுத்து சோசியல் மீடியால உடனே போடணுமா இல்லையா? ஒரு ஆள் சொல்றாரு, சோடா வாங்கிட்டு வாங்க, சோடா வாங்கிட்டு வாங்க, வேகமா சோடா வாங்கிட்டு வந்தாங்க. வாங்கி இவர் மடக்கு மடக்கு குடிச்சாரு. இல்லைங்க ஆக்சிடென்ட் பார்த்தா எனக்கு கிருகிருன்னு வரும்ட்டார். இங்க எவ்வளவு
இதாவது இதாவது பரவாயில்ல. அன்னைக்கு மெட்ராஸ் பைபாஸ்ல போயிருக்கல, ஒரு வீட்டில் கணவன் மனைவி ரெண்டு பேரும் அடிச்சு ரோட்டில் விழுந்து கிடக்காங்க. கொண்டே நூற்றி எட்டில் ஃபோன் பண்ணி உங்களை உள்ள ஏற்றி அனுப்பி விட்டு ரொம்ப சிரமப்பட்டு நான் ஹெல்ப் பண்ணி உள்ள அனுப்புனதுக்கப்புறம் அந்த அம்மா அந்த ஐயா கையை பிடிச்சாரு. தம்பி யாரு பெத்த பிள்ளையோ தெரியல, எங்களுக்கு அவ்வளோ உதவி பண்ணா இதே மாதிரி ஒரு நாள் நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவேன்னாரு.
அறிவு நடுவர் அவர்களே, இதுதான் அறிவு. ஒரு ஆள் அடிபட்டு கிடக்குறான்னா அவனை என்ன ஏதுன்னு யோசிக்காம தூக்கி மடியில வச்சு ஆட்டோவை பிடிச்சி பக்கத்துல இருக்க ஆஸ்பத்திரி போறதுக்கு ஒரு அன்பு வேணும்ல. அது இங்க என்ன இன்னைக்கு எங்க இருக்குன்னு நான் கேட்கவே மாட்டேன். இருக்கு, அன்பு இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி ஒன்னாம் தேதியிலிருந்து இருபத்தி ஒன்பதாம் தேதி வரைக்கும் உள்ள கணக்கெடுப்பு நூத்தி எண்பத்தி ஒன்பது உடல் உறுப்பு தானங்கள் செய்யப்பட்டிருக்கு. நாற்பத்தி எட்டு சிறுநீரகம், இருபத்தி ஏழு கல்லீரல், பத்து இதயம், பதிமூணு நுரையீரல் கொடுத்திருக்காங்க. அன்பு இன்று அதிகரித்து இருக்கிறது. நீங்க சொல்லலாம், மருத்துவர் வந்தா தானங்க அந்த ஆபரேஷன் பண்ண முடியும், அறிவு தானங்க அங்க நிக்குது. ஆமா, மருத்துவர் வந்தா ஆபரேஷன் பண்ண முடியும். இதயம் கிடைக்கலன்னு அவர் எதிர்த்து எடுத்து பொருத்திடுவாரா? கொடுக்கறதுக்கு ஒருத்தரோட அன்பு வேணும். இங்க கொடுக்கறது இங்க ஒருத்தரோட அன்பு வேணுங்க.
சபாஷ்.
அறிவு உங்களை மனிதனாக்குகிறது, அன்புதான் உங்களை புனிதனாக்குகிறது. இதை நீங்க மறந்துடவே கூடாது, இதை நீங்க மறந்துடவே முடியாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலுல தனுஷ்கோடியில ஒரு கேட் கீப்பர் எப்படி அவ்வளவு பேருடைய உயிரையும் காப்பாத்தினாரோ அதே போல தூத்துக்குடியில வெள்ளம் வந்துச்சு. ஸ்ரீவைகுண்டத்துல ஒரு கேட் கீப்பர் தான் ஒரு ட்ரெயின்ல இருந்த அத்தனை பேரோட உயிரையும் காப்பாத்தினார்.
போபால் விஷவாயுலையும் அப்படித்தானே, ஒரு ரயில்வே தொழிலாளி அங்கிருந்த மேனேஜர் தான் காப்பாத்தினார்.
ஒரு தனி மனிதனுடைய அன்பு இந்த சமூகத்தை மேம்படுத்தும். ஒரு தனி மனிதனுடைய அறிவு இந்த சமூகத்தை மேம்படுத்தும். ஒரு தனி மனிதனுடைய அன்பு இந்த சமூகத்தை உற்ற நேரத்தில் காப்பாற்றும். தலைப்பு.